Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
புது தில்லியின் ஜந்தர் மந்தரில் கிறிஸ்தவர்கள் கண்டன கூட்டம். இந்தியாவில் கிறிஸ்தவர்களுக்கு அதிகரித்து வரும் பாகுபாட்டிற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க இந்திய கிறிஸ்தவர்கள் நவம்பர் 29 சனிக்கிழமையன்று புது தில்லியின் ஜந்தர் மந்தரில் கண்டன கூட்டம் ஒன்று நடைபெற்றது. கிறிஸ்தவர்களுக்கு எதிராக அதிகரித்து வரும் வெறுப்பினை எடுத்துக்காட்டுவதற்கும் முறையான புதிய சட்ட சீர்திருத்தங்களை வலியுறுத்தவும் 200க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ பிரிவுகளைச் சேர்ந்த ஏறத்தாழ 2000 கிறிஸ்தவர்கள் நவம்பர் 29 அன்று புது தில்லியின் ஜந்தர் மந்தரில் கூடி ஆர்ப்பாட்டம் ஒன்றில் ஈடுபட்டனர். அகில இந்திய கத்தோலிக்கச் சங்கம் மற்றும் ஐக்கிய கிறிஸ்தவ மன்றம் உள்ளிட்ட குழுக்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த தேசிய கிறிஸ்தவ மாநாட்டில் மத தலைவர்கள், குடிமை சமூக பிரதிநிதிகள், பத்திரிகையாளர்கள் மற்றும் மதங்களுக்கிடையேயான ஆதரவாளர்கள் கலந்து கொண்டனர். இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு பேச்சாளர்கள் தங்களது உரையில் கடந்த 2014 மற்றும் 2024க்கு இடையில் கிறிஸ்தவர்கள் மீதான தாக்குதல்கள் சுமார் 500 விழுக்காடு அதிகரித்துள்ளதாக தெரிவித்தனர். மேலும் 2024ஆம் ஆண்டில் மட்டும் கிறிஸ்தவ வழிபாட்டுத் தலங்கள் சேதப்படுத்தப்பட்டது மற்றும் போதகர்கள் மீதான தாக்குதல்கள் உட்பட 834 சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளன என்றும் குறிப்பிட்டனர். மேலும் இந்த வழக்குகளில் ஏறக்குறைய 20 விழுக்காட்டிற்கும் குறைவானவற்றில் மட்டுமே இதுவரை காவல்துறை விசாரணை நடத்தப்பட்டுள்ளதாக கவலை தெரிவித்தனர். தலித் கிறிஸ்தவர்கள் மற்றும் முஸ்லிம்களை பட்டியல் இன இட ஒதுக்கீட்டிலிருந்து நீக்கி, வறுமையை நிலைநிறுத்தி, கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் நில உரிமைகளை கட்டுப்படுத்தும் 1950ஆம் ஆண்டு குடியரசுத் தலைவர் ஆணைக்கு எதிராக போராட்டத்தில் கலந்து கொண்ட பிரதிநிதிகள் கண்டனம் தெரிவித்தனர். கனிம வளம் நிறைந்த பகுதிகளில் வாழும் பூர்வகுடி மக்களை பட்டியலிலிருந்து நீக்கக்கூடிய சாத்தியம் குறித்து கவலை தெரிவித்த பூர்வகுடி கிறிஸ்தவச் சமூகங்கள், இது இட ஒதுக்கீடு மற்றும் நில பாதுகாப்பினை உறுதி செய்யும் வாய்ப்பை இழக்கச் செய்யும் என்கிற அச்சத்தினையும் வெளிப்படுத்தினர். இக்கூட்டத்தில் பேசிய சிறப்பு பேச்சாளர்கள் இந்தியா முழுவதும் மருத்துவ மற்றும் கல்வி பணியில் கிறிஸ்தவர்களின் பங்களிப்புகளை விவரித்தனர். தொடர்ந்து துன்புறுத்தப்படும் கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பு, சமத்துவம் மற்றும் நீதியை வலியுறுத்தி ஒரு தேசிய அறிக்கையை உயர்மட்ட அரசு அதிகாரிகளிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என்ற இறுதி தீர்மானத்துடன் இந்த கண்டன கூட்டம் முடிவடைந்தது. மத சுதந்திரத்தை பாதுகாக்கவும் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான தாக்குதல்களுக்கு இந்திய அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்பதனை உறுதி செய்ய வலியுறுத்தி கிறிஸ்தவ உலகளாவிய தோழமை இயக்கத்திலிருந்து CSW Mervin Thomas பேசுகையில் மீண்டும் உறுதிப்படுத்தினார்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.